இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோயினால் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் அனுராதபுரம் மாவட்டத்தில் வருடாந்தம் 300க்கும் அதிகமான எலிக்காய்ச்சல் நோயாளிகள் பதிவாகியிருப்பதாக பிரதேச சுகாதார சேவை அனுராதபுரம் அலுவலக தொற்றுநோய் பிரிவின் வைத்திய அதிகாரி தேஜன சோமதிலக தெரிவித்தார். அதிகமான நோயாளர்கள் அனுராதபுரம் மாவட்டத்தின் கெப்பத்திகொள்ளாவ பிரதேச செயலாளர் பிரிவிலேயே பதிவாகியுள்ளனர். கடந்த வருடமும் கெப்பத்திகொள்ளாவ பிரதேச செயலாளர் பிரிவில் 50க்கும் அதிகமான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் கட்டில்களின் அளவு குறைவாக உள்ளதால் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு ஆபத்தான கட்டத்தில் உள்ளவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் சுகாதார தரப்பினர் முகம் கொடுக்கும் பிரதான சவாலாகும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவுவதற்கு அதிக வாய்ப்புள்ள 12 மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். காலி, ரத்தினபுரி, களுத்துறை, கேகாலை, குருநாகல், மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, கம்பஹா மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்கள் எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நோயை கட்டுப்படுத்த தேவையான மருந்து நாட்டில் போதுமான அளவு கிடைப்பதாகவும் நெல் வயல்கள் போன்ற பகுதிகளில் வேலை செய்பவர்கள் முறையாக மருந்தை உட்கொள்ளுமாறும் அமைச்சர் இதன்போது கேட்டுக் கொண்டுள்ளார்.